இன்றைய தினம் இந்த அனுதாப பிரேரணையிலே எமது யாழ்ப்பாணத்திலே வலிகாமம் வடக்கு பகுதியிலே பிறந்த மாவை சேனாதிராஜா அவர்களை பற்றி இந்த அனுதாப உரையை ஆற்ற சந்தர்ப்பம் தந்தமைக்கு நன்றி கூறிக்கொண்டு, அமரர் மாவை சேனாதிராஜா அவர்கள் எனது கிராமத்தின் அயற்கிராமமான மாவட்டபுரத்திலே பிறந்து தனது பேரை அந்த மாவட்டபுரத்தை சுருக்கி மாவை சேனாதிராஜா என மாற்றியிருந்தார். அவ்வளவு தூரம் தனது கிராமத்தையும் மக்களையும் நேசித்த சேனாதிராஜா அவர்கள் 1942ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி மாவட்டபுரத்திலே சோமசுந்தரம் தையல்நாயகி தம்பதிகளுக்கு மகனாக அவதரித்திருந்தார். தனது ஆரம்ப கல்வியை வீமன்காமம் மகா வித்தியாலயத்திலும் பின்னர் நடேஸ்வரா கல்லூரியின் கல்வி பயின்று யாழ் தொழில்நுட்ப கல்லூரியிலும் கல்வி கற்றிருந்தார். அத்துடன் பேராதனை பல்கலைக்கழகத்திலே வெளிவாரி மாணவராகவும் பதிவு செய்திருந்த அவர் தனது பாடசாலை காலத்தில் பல இளைஞர் அமைப்புகளை உருவாக்கி அதன் தலைவராக இருந்து தனது ஆரம்ப காலத்திலேயே, அதாவது பதின்ம வயதுகளிலேயே எமது தமிழ் மக்களின் போராட்டத்தை முன்னெடுத்து செல்வதற்காக பல சமூக அரசியல் போராட்டங்களில் ஈடுபட்டு அதன் பின்னர் இந்தியாவுக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே அரசியல் விஞ்ஞானத்திலே முதுகல கலைமானி பட்டத்தையும் பெற்றிருந்தார். அவர் தமிழ் இளைஞர்கள் இந்த பல பிரச்சனைகளால் இடம் முகம் கொடுத்த, அதாவது தரப்படுத்தல் பிரச்சனை, பல்கலைக்கழகவாதிகள் மறுக்கப்பட்டது, அத்துடன் தனி சிங்கள சட்டங்கள் எல்லாம் வந்தபோது அவற்றுக்கெல்லாம் எதிராக இளைஞர்களை அணிதிரட்டி ஒரு போராட்டங்களை நடத்தியிருந்தார். அதன் பலனாக அநேக 8 ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு சிறைச்சாலைகளில் சிறை செல்ல நேரிட்டது. அவர் சிறை மீண்டு வரும் பொழுதெல்லாம் அவரை வரவேற்பதற்காகவே ஒரு இளைஞர் கூட்டம் காத்திருக்கும். அந்த வகையிலே நாங்கள் சிறுவர்களாக இருந்த பொழுது எமது பாடசாலைகளுக்கு அருகாமையில் நடைபெற்ற அமரர் மாவை சேனாதிராஜா உரையாற்றும் கூட்டங்களுக்கு நான் சென்றிருக்கின்றேன். மிகவும் உயரமும் நல்ல கனிவான ஒரு உடல் வாகுங்கொண்ட திரு மாவை சேனாதிராஜா அவர்கள் அவருடைய பேச்சை கேட்பதற்கு இளைஞர்கள் அணிதிரண்டிருப்பார்கள். அந்த நேரத்திலே அவருக்கு இரத்த திலகமிட்டு வரவேற்பதை நான் அங்கு பார்த்திருக்கின்றேன். அவ்வளவு தூரம் இளைஞர்கள் மத்தியில் மிகவும் பிரபல்யமாக இருந்த மாவை சேனாதிராஜா அவர்கள், நாங்கள் எப்பொழுதுமே அவரை மாவை அண்ணே என்றுதான் கூப்பிடுவோம். அந்த அளவுக்கு அவர் நெருக்கமாக எங்களோடு பழகியிருந்தார். அவரின் இந்த சேவை படிப்படியாக வளர்ச்சியடைந்து அரசியலிலே புகின்ற ஒரு நிலைமை வந்த பொழுது தலைவர் தந்தை செல்வா அவர்களுடனும் தளபதி அமிர்தலிங்கம் அவர்களுடனும் அமரர் சிவசிதம்பரம் அவர்களுடனும் கலாநிதி நீலன் திருச்செல்வம் அவர்களுடன் இணைந்து தனது அரசியல் பணியை மேற்கொண்டிருந்தார். அப்படியான காலத்திலே எமது கல்விகள் பல தடைப்பட்டிருந்த நேரத்திலே உதாரணமாக எனது கல்வி கூட பல்கலைக்கழக தடைப்பட்டிருந்த பொழுது தங்களது சொந்த முயற்சியால் எங்களுக்கு எத்தனையோ விதமான பல உதவிகளை செய்து எங்களையெல்லாம் கல்வி கற்க ஆவண செய்து தந்தார். அப்படியாக இருந்தவர் தொடர்ந்தும் தனது அரசியல் ஈடுபட்டிருந்த பொழுது 1983ஆம் ஆண்டு அங்கு தமிழர் விடுதலை கூட்டணியின் சென்னை அலுவலகத்திலே இருந்த பொழுது பல மாணவர்களுக்கு கல்வி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கூடிய இன்றும் பலர் நினைவுகூர்கிறார்கள். இவ்வாறாக ஒரு சிரேஷ்ட அரசியல்வாதியாக இருந்த மாவை சேனாதிராஜா அவர்கள் சுமார் 60 ஆண்டுகள் அரசியலில் இருந்து தமிழ் மக்களின் விடுதலைக்காகவும் தமிழ் மக்களின் மேன்மைக்காகவும் பாராளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் குரல் கொடுத்து வந்த ஒரு உத்தம மனிதர். அவர் பல நாடுகளுடன் தொடர்புகள், தமிழ் மக்கள் தொடர்பான பிரச்சனைகள் எடுத்து கூறியிருந்தாலும் இந்திய அரசாங்கத்துடன் மிக நெருக்கமான தொடர்புகளை வைத்து இந்திய நாட்டின் மூலம் தமிழ் மக்களுக்கு விமோசனம் எடுத்து தரலாம் என்று அநேக முறைகள் என்னுடன் சொல்லியிருக்கின்றார். இவ்வாறு வாழ்வின் பெரும் பகுதியை தமிழ் மக்களுக்காகவே அர்ப்பணித்த அமரர் சேனாதிராஜா அவர்கள் இந்த 29ஆம் தேதி ஜனவரி மாதம் 25ஆம் தேதி இறைபதம் அடைந்தது உண்மையிலேயே தமிழ் மக்களுக்கு ஒரு பேரிழப்பாகும். எனவே அவரின் நாமம் இந்த நாட்டில் தமிழ் மக்கள் இருக்கும் வரை இருக்கும் என்று கூறி அவரின் இந்த ஆன்மா சாந்தியடைய வேண்டும். அத்துடன் அவரது பிரிவால் துயருறும் அவரது மனைவி மற்றும் 3 பிள்ளைகளுக்கும் எமது சார்பில் எமது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்துடன் எமது இந்த புதிய பாராளுமன்றத்திலே என்னுடன் பணியாற்றி வந்த, அதாவது கோப் குழுவிலும் இணைந்து என்னுடன் பணியாற்றி வந்த நுவான் கோசல ஜெயவீர் அவர்கள் கேகாலை தொகுதியிலிருந்து எமது இந்த பாராளுமன்றத்துக்கு 38 வயதிலே தெரிவு செய்யப்பட்டு அதே வயதிலேயே ஒரு உயிரிழந்த ஒரு உத்தமராவார். அவர் எமது இந்த கோப் குழுவிலே இருக்கும் பொழுது மிகவும் ஆணித்தரமாக ஊழலுக்கு எதிராகவும் ஒரு குழுவாகவும் வேலை செய்ய வேண்டும், இந்த ஊழல்களை நிப்பாட்ட வேண்டும் என்று எல்லா அரசியல் கட்சிகளிடம் இணைந்து செயற்பட்ட ஒரு உத்தமராவார். எனவே அவரின் ஆன்மாவும் சாந்தியடைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு, அத்துடன் இன்றைய இந்த அனுதாப உரையிலே இருக்கக்கூடிய கௌரவ டொனால்ட் திசநாயக்கா அவர்களுக்கும் JRP Suriyapperuma அவர்களது ஆன்மாவும் சாந்தியடைய வேண்டும் என்று இந்த தினத்திலே கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி தந்தை கூறி விடைபெறுகிறேன்.